வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த நாள்ல ராகு கால வழிபாடும் கடன் தீர செவ்வாய் ஹோரை பரிகாரமும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டும் அல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். தீராத துன்பம், தீராத பகை, தீராத எதிரி தொல்லை இதெல்லாம் தீர ராகு கால வழிபாடு ரொம்ப உதவியா இருக்குங்க. ராகு கால நேரத்துல நம்ம வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களை நிச்சயமாக தீர்க்கும். எல்லார் வீட்லயுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை மேல பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்குங்க, என்னுடைய பிரச்சனையை என்னால சமாளிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் ராகு கால வழிபாடு தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீரும். நீங்க என்ன பரிகாரம் செய்தாலும் சரி, என்ன வழிபாடு செய்தாலும் சரி, நான் எல்லா பதிவுலுமே சொல்ற ஒரு விஷயம்தாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். இன்று ராகு கால நேரம் பாத்தீங்கன்னா மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும். இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தட்டுல தண்ணீர் ஊத்திக்கோங்க. கொஞ்சமா தண்ணீர் ஊத்தி தண்ணீர்ல நல்லா மஞ்சள் கலந்துக்கோங்க. மஞ்சள் கலந்து அந்த தட்டுல அகல் விளக்கு வச்சு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற திரி இருந்துச்சு அப்படின்னா சிகப்பு திரி போட்டு கிழக்கு நோக்கி வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றி வைங்க. நான் எங்க வீட்டுல எலுமிச்சை தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்க தாராளமா எலுமிச்சை தீபம் ஏற்றி வைத்துட்டு அதுக்கு பக்கத்துல இப்ப நான் சொன்ன முறைப்படி தண்ணீர்ல மஞ்சள் கலந்து, அதாவது மஞ்சள் தண்ணீர்ல ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏத்தணும். பிரசாதமா பாத்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த கடலை, நிலக்கடலை, அந்த கடலைய தோலோட வைக்கணும். வேக வச்ச கடலையா இருந்தாலும் சரி, வறுத்த கடலையா இருந்தாலும் சரி, கொஞ்சமா தோலோட வைக்கணும். இந்த ராகு கால நேரம் முடிஞ்ச உடனே அந்த கடலை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அதை சாப்பிடக்கூடாது, யாருக்கும் கொடுக்க கூடாது. அதை கொண்டுட்டு போய் ஏதாவது மரத்துக்கடியில போட்டுறணும். அதை எறும்புகள் சாப்பிடும் போது நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும். இது ராகு கால வழிபாடு செய்யற முறைங்க. அடுத்தது கடன் தீர செவ்வாய் ஹோரை பரிகாரம். செவ்வாய் ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா மதியம் ஒன்னு டு ரெண்டு இருக்கு, இரவு எட்டு டு ஒன்பது இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எப்ப சாத்தியமோ அப்ப செய்யுங்க. என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடன் எவ்வளவு இருக்கு, நீங்க யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படிங்கறத ஒரு காகிதத்துல எழுதிக்கோங்க. இல்லைங்க எனக்கு பணம் சேர்றதுக்காக இதை செய்யலாமா? தாராளமா செய்யலாம். உங்களுக்கு எவ்வளவு பணம் வரும்னு எதிர்பார்க்கறீங்களோ அதை நீங்க நினைச்சு எழுதுங்க. அடகு வைத்து நகையை மீட்கணுமா, எங்க நகை அடமானம் வச்சிருக்கீங்க, எவ்வளவு நகைக்கு வச்சிருக்கீங்க, அதை எவ்வளவு நாள்ல நீங்க மீட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காகிதத்துல எழுதி கட்டி கற்பூரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கற்பூரத்தை உங்களுடைய உள்ளங்கையில வச்சு நீங்க அந்த காகிதத்துல எழுதிருக்க விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கணும், என்னுடைய கடன் சீக்கிரம் தீரணும், என்னுடைய பணம் சார்ந்த பிரச்சனைக்கு சீக்கிரம் ஒரு முடிவு கிடைக்கணும்னு மனதார வேண்டிட்டு அந்த கற்பூரத்தை அந்த காகிதத்துக்கு மேல வச்சு எரிச்சிடணுங்க. அந்த காகிதம் எரியிற அளவுக்கு நீங்க மேற்கொண்டு கற்பூரம் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை அறையில வச்சும் எரிக்கலாம், வீட்டுக்கு வெளியில வச்சும் எரிக்கலாம், நிலைவாசல் பக்கத்துல வச்சும் எரிக்கலாம். உடனே எரிக்கணுமா இல்ல இரவு எரிச்சுக்கலாமா? இரவும் எரிக்கலாம், உடனேயும் எரிக்கலாம். அதாவது நீங்க வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு வாராகி தேவி காயத்ரி மந்திரங்கள் ஏதாவது சொல்லுங்க. வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா அந்த செவ்வாய் ஹோரை பரிகார வழிபாடு செய்யும் போதும் சரி, ராகு கால வழிபாடு செய்யும் போதும் சரி, கண்டிப்பா வந்து பானகத்தை பிரசாதமா வச்சிருக்கணும். அதை மறந்துடாதீங்க. நீங்க வந்து அதை எரிச்சிட்டு அந்த பானகத்தை எடுத்து குடிச்சுக்கோங்க. இவ்வாறு இந்த கற்பூரத்தை நீங்க வேண்டிட்டு கையில வச்சு வேண்டிட்டு எரிக்கிறது பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீக்கும். கற்பூரத்தை எரிக்கும் போது நீங்க அதை வந்து தீபாராதனை மாதிரி சாமிக்கெல்லாம் காட்டிடக்கூடாதுங்க. சும்மா வந்து எரிச்சிடும் நீங்க, அவ்வளவுதான். மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை, இந்த ரெண்டு வழிபாட்டையும் தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க, நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியின் அருள் கிடைக்கும், நல்லதே நடக்கும்.